Hey guys, இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழை மீன் பிடிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். ஃபுல் வீடியோவை வந்து நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். சில பேர் வெயிட்டிங்னு சொல்லியிருந்தேங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம பூபதி தான் வந்து இந்த மீன் பிடிச்சிருக்கா. நான் முதல்ல இந்த ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். அதான் வாங்க எப்படி பிடிச்சிருக்காங்க, எப்படி அந்த மீனை பசலுக்குள்ளே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி, எவ்வளோ கஷ்டமானது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க எதுக்கு வலக்குள்ளேயே போட்டு பிடிச்சிங்க?
வழக்குள்ள புறக்காட்டிட்டோம்.
அதுக்கு எதுன்னு கொடுக்கணும் வச்சு
பரிசுல போட்டுக்கிறாங்க.
ரெண்டு பிடிச்சி கொண்டுருக்குறீங்களா?
அதுல எத்தனை கிலோ பரிசு
அப்படி பரிசுன்னா மேடு அப்படி இருந்து வாய் பக்கம் போட சொல்லு.
இன்னும் வெளியே முட்டை மாட்டேங்குது, நொறுக்குது, இதுக்குள்ளேயே இருக்குது புறமே, முட்டை மட்டும் மாட்டேங்குது.
வாய் பக்கம் போடு. ஒரே மட்டும் மூணு மட்டும் எங்க போய்
இன்னைக்கு போறேன் நான் தேட சொல்றேன். நான் கொம்பேத்துற பகல் வேட்டையாடு ரத்த
அதெல்லாம் போக முடியாது.
அது வழக்குள்ள
அதை கேட்கறியா? அது நியாயமான வச்சு நீ மூடி தின்ற வாழை கொண்டாடு.
போட போதுற.
இந்த பக்கம் பிடிச்சி நல்லா பிடிச்சிடும். விட்றாதே.
நான் ஒரு நூல் வளம் நூலுக்கு வாங்கிட்டு வர்றேன். நூல் போட்டு.
தூக்குறாங்க.
ஏய் ஏய் விட்றாதே.
என்னடா குறக்காடி குறக்காடி உள்ளே வீசுல.
யார் எப்படி பிடிக்குதுன்னு வேறு
என்னடா இது இந்த வீடியோ கூட இதை ஆட் பண்ணியிருக்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க.
இழுத்துட்டே போலாம் நடக்குதுடா.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழை மீனோட பல்ல சோதிக்கிறதா.
தூக்கிலாங்கிறியா?
என்னடா பல்ல சோதிக்கிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான், யாரும் இல்லை, பூபதி தான். அந்த வாழை மீனோட பற்களை வந்து ஒரு துணி கட்டி இழுத்து பார்க்குறான், அந்த துணி கிழிச்சிட்டு வருது.
ஆனா கீழே மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, ஒரே சனம்.
அந்த அளவுக்கு அது வந்து பற்கள் வந்து கொஞ்சம் ஷார்ப்பானது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய் பாய்.